அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்றி எழுபதின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பத்தொன்பது ஆறு இருபது இருபத்தி நான்கு, புதன். பிரான்சிஸ் சகோதரர் லியோவுடன் பெருஜியாவிலிருந்து வானோர்களின் புனித மரியாவின் ஆலயத்திற்கு நடைபயணமாக சென்று கொண்டிருந்த போது கடுமையான குளிர் அவர்களை கடுமையாக வாட்டி வதைத்தது. தனக்கு முன்னால் நடந்து சென்று கொண்டிருந்த சகோதரர் லியோவை அழைத்து, சகோதரர் லியோ, ஒருவேளை நம் சிறிய சகோதரர்கள் தாங்கள் வாழ்கின்ற ஒவ்வொரு இடத்திலும் புனித தன்மைக்கு சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்து நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். எனினும் கவனமாக கேட்டு குறித்து கொள்ளுங்கள், நிறை மகிழ்ச்சி அதில் இருக்கவில்லை என்று அவரிடம் கூறினார். சிறிது தூரம் நடந்து சென்ற பின் புனித பிரான்சிஸ் மீண்டும் அவரை இரண்டாம் முறையாக அழைத்து, சகோதரர் லியோ, நம் சிறிய சகோதரர் ஒருவர் பார்வையற்றவரை பார்வை பெற செவிடரை கேட்க செய்தாலும், முடமானவரை நடக்க செய்தாலும், ஊமையரை பேச செய்தாலும், இவற்றையெல்லாம் விட சிறந்ததான இறந்தோரை நான்காம் நாளில் உயிர்ப்பிக்க செய்தாலும் நிறைவான மகிழ்ச்சி அதில் அடங்கி இருக்கவில்லை என்று எழுதி கொள்ளுங்கள் என்றார். இன்னும் சிறிது தூரம் நடந்து சென்ற பின் புனித பிரான்சிஸ் உரத்த குரலில் அவரை அழைத்து, சகோதரர் லியோ, ஒரு சிறிய சகோதரர் ஒருவர் அனைத்து மொழிகளையும் அனைத்து அறிவியலையும் அனைத்து வேதங்களையும் அறிந்திருந்தாலும் வர இருப்பவனவற்றை முன்னறிவிக்கவும் மற்றவரின் மனசாட்சியின் இரகசியங்களை இறைவாக்காக வெளிப்படுத்தும் திறன் பெற்றிருந்தாலும் இதிலும் நிறைவான மகிழ்ச்சி இல்லை என்று எழுதி கொள்ளுங்கள் என்று கூறினார். சிறிது தூரம் சென்ற பின் மீண்டும் இன்னும் அதிகமான உரத்த குரலில் சகோதரர் லியோவை அழைத்து, ஓ சகோதரர் லியோ, கடவுளின் எனது சிறிய ஆட்டுக்குட்டியே, ஒரு சிறிய வானத்தூதர்களின் மொழியை பேச தெரிந்து வைத்திருந்தாலும் விண்மீன்களின் செயல்பாட்டை அறிந்திருந்தாலும், மூலிகைகளின் சக்தியை அறிந்து வைத்திருந்தாலும், மண்ணகத்தின் அனைத்து செல்வங்கள் அவருக்கு வெளியிடப்பட்டாலும், பறவைகள், மீன்கள், விலங்குகள், மரங்கள், கற்கள் மற்றும் நீர் போன்றவற்றின் நற்பண்புகளை அவர் அறிந்து வைத்திருந்தாலும் நிறைவான மகிழ்ச்சி அதில் இருக்கவில்லை என எழுதி வைத்து கொள்ளுங்கள். சிறிது தூரம் சென்ற பின் மீண்டும் உரத்த குரலில், சகோதரர் லியோ, ஒரு எளிய சகோதரருக்கு தன்னுடைய மறையுரையின் மூலம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களையும் இறை நம்பிக்கைக்கு அழைத்து வரக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தாலும் எழுதி வைத்து கொள்ளுங்கள், அதிலும் இல்லை நிறைவான மகிழ்ச்சி என்று முடிந்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. ஒரு பலம் பொருந்திய நோக்கம் என்று உங்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் பயன்படுத்தப்படுவதுதான் வாழ்வின் உண்மையான மகிழ்ச்சியாகும். ஒரு பலம் பொருந்திய நோக்கம் என்று உங்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் பயன்படுத்தப்படுவது தான் வாழ்வின் உண்மையான மகிழ்ச்சியாகும். என்னுடைய வாழ்க்கை இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கு சொந்தமானது என்றும், நான் வாழும் வரை என்னால் முடிந்தவற்றை அதற்காக செய்வது என் பாக்கியம் என்றும் நான் கருதுகிறேன். நான் இறக்கும்போது நான் முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனெனில் நான் எவ்வளவு கடினமாக உழைக்கிறேனோ அவ்வளவு அதிகமாக வாழ்கிறேன். வாழ்வின் சொந்த நலனுக்காக வாழ்வில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கை ஒரு சுருக்கமான மெழுகுவர்த்தி அல்ல எனக்கு. எனக்கு அது ஓர் அபாரமான தீப்பந்தம். இக்கணத்தில் அதை நான் பிடித்திருக்கிறேன். எதிர்கால சந்ததியினருக்கு அதை கொடுப்பதற்கு முன் அதை என்னால் எவ்வளவு பிரகாசமாக சுடர்விட செய்ய முடியுமோ அவ்வளவு பிரகாசமாக சுடர்விட செய்ய நான் விரும்புகிறேன். நாளை சந்திப்போம்.